மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க காந்தாரா திரைப்படத்தை பார்த்து. ஆனால் இயக்குனர் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் வருது. இன்னொரு பக்கம் காந்தாராவுடைய வசூல் உலகம் முழுக்க எவ்வளோ சார் வந்திருக்கு?
சங்கருடைய ஃபஸ்ட்டு அவருடைய ஃபீல் என்னங்கிற ஒரு விஷயத்தை நம்ம உள்ளே போயிட்டு காந்தாராக்குள்ளே வரலான்னு நினைக்கிறேன் நான். பட் அவருடைய படங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஜென்டில்மேன்லேருந்து கடைசியாக பண்ணின கேம் சேஞ்சர் வரைக்குமே ஒரு லிஸ்ட்டு போட்டோம்னா, பட் பிரம்மாண்டம் அப்படின்னாலே சங்கர் அப்படிங்கிறது உலக திரையுலகத்தையே மிரட்ட விட்டவர். பட் ஜென்டில்மேன்னா பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை வந்து ரொம்ப கிளாஸாக பண்ணியிருப்பாங்க. அவருடைய ஆரம்பம், இன்ட்ரோல் பேக், எண்டு எதுங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. ஜென்டில்மேன்னா ஃப்ளாஷ்பேக் ஒரு 10 நிமிஷம் தான் படமே மனோரமாச்சி வர்றது தான் கிளாஸாக இருந்துச்சு. அந்த ஜென்டில்மேன் படத்தை ரஜினி சார் ஃபேமிலியோடு போகணும்னு சொல்லி அவர் வரல, அவங்க மிஸ்ஸஸ் பசங்க எல்லாமே போய் சஃபேர் தெரு இருந்துச்சு படம் பார்த்தாங்க. பார்த்துட்டு சங்கரை அவ்வளோ பாராட்டினாங்க, இப்படி ஒரு படம் பிரம்மாண்டமாக இருக்குது, புதுசாக இருக்குன்னு சொல்லி. அப்புறம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா முதல்வன் பக்கம் வந்தாங்க. முதல்வன் ஸ்கிரிப்டை ரஜினி சாருக்காக ஜென்டில்மேன் பார்த்து சொன்ன உடனேயே அவருக்கு மைண்டு பூரா அந்த ரஜினி சாருக்குள்ளே போகுது. ஸோ ரஜினி சார் வச்சு படம் பண்ணணுன்ட்டு ஆக்சுவலாக ஜென்டில்மேனே விரும்பினாங்க. பட் அதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல அவருக்கு. ரஜினி சார் ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்குறாங்க. ஸோ முதல்வன் ஒரு ஸ்கிரிப்டு, இந்தியன் உருவாக்குனா அந்த கதையை ஏற்கனவே பேசியிருக்கேன், அதை விட்டுருவோம். முதல்வன் பண்ணும்போது ஸ்கிரிப்ட் ரொம்ப ரஜினி சார் பிடிச்சிருக்கு. பட் ஆனால் அதில் ஒரு நாள் முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த ஒரு லைன் வர்றதான் ஒரு உடன்பாடு இல்லை. நம்ம திரும்பி பண்ணுவோம் சங்கர் சார்ன்ட்டாங்க. முதல்வன் பண்ணார், சூப்பர் டூப்பர் அர்ஜுன் வச்சு பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் பண்ணி ரகுவரனும் அர்ஜுனும் மோதுற அந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருப்பார் படத்தை. பட் அவருடைய ட்ரீட்மெண்ட் ஸ்க்ரீன் பிளேயே ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்தா படம் இப்படி பரபரன்னு ஒரு 3 ஹவர்ஸ்லாம் இந்தியன் பண்ணாங்க, கிளாஸாக இருந்தது உங்களுக்கு. பட் ஒரு பிரம்மாண்டம் அந்த இது காட்சி அமைப்புக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்த சொன்ன சங்கர் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு சின்ன சரிவை நோக்கி போகிறார். அதற்கு காரணம் என்னென்னா ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது. நம்ம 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 சொல்கிறதெல்லாம் மக்கள் ஏற்றுக்குவாங்க, நம்ம காமிக்கிறதெல்லாம் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வந்ததனுடைய விளைவு கொஞ்சம் சர்க்கிளை சந்திக்க வேண்டியதாச்சு. இல்லைன்னா அந்த அன்னியன்லாம் பெரிய விக்ரமுக்கு பெரிய பிரேக் கொடுத்தார். ஐ படம்லாம் வேற ஒரு லெவல் இருந்து உங்களுக்கு. அதற்கு பிறகு வந்த படம் தான் இந்தியன் பார்ட் 2வை எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது தான் அதே சேம் கமலை வச்சு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 வருடங்களுக்கு பிறகு அந்த படத்தை எடுக்கிறாங்க. சரிவர பயன்படுத்தினாருன்னா இல்லை, கமலுடைய மார்க்கெட்டும் டோட்டலாக காலி பண்ணுச்சு அந்த படம். ஸோ சங்கருடைய மார்க்கெட்டும் மிகப்பெரிய சரிவை சந்தித்த படம். சரி, அதுதான் ஏதோ அப்படி இப்படின்னு விட்டாங்க அப்படின்னு போனால் அடுத்து ஒரு தெலுங்கு படம் ராம் சந்திரன் வந்து டாப்பில் இருக்கார். அவர் வச்சு ஒரு படம் பண்ணி அந்த கிராண்டை கொடுக்கலாம், நம்ம யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் கேம் சேஞ்சர்னு ஒரு படத்தை உள்ளுக்குள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 கோடிக்கு மேலே செலவு பண்ணி பண்ணணுன்ற ஒரு ப்ராஜெக்டில் மிக உயர்ந்து மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படமாக வந்தது. செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை மேலே பெயிண்ட் அடித்தார் தமிழ் படங்களுக்கு, அதில் மலை மேலே செட்டு போட்டார்.
ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சார். ஆனால் அது காட்சிகளுக்கு தேவையான அங்கே தான் மைனஸ் ஆச்சு, அது தேவையில்லாத விஷுவல் ஆச்சு. இந்த சாங்கில் அடியில் சேர்ந்து வெளில போக ஆரம்பித்தான். மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல ராம் சரணுடைய அந்த கேம் சேஞ்சரும் டோட்டலாக கேமை வந்து காலி பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரிவ்யூஸ் நிறையா வந்துச்சு. சங்கருடைய டோட்டல் சர்க்கிள் வந்து விழுந்துச்சு. இதற்கு பிறகு அன்னியன் படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணலான்னு அது ஒரு ப்ராசஸ் போய் ஹீரோலாம் அன்னியன் படத்தை பார்த்துட்டு பிரமாதமாக இருக்குது பண்ணலாம் டிசைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு படம் விழுந்தோடனே அந்த படத்தை அப்படியே ஸ்லோ பண்ணாங்க. இப்போ அந்த ஹிந்தி படத்தினுடைய ஷூட்டிங்கும் தள்ளி போகுது. டோட்டலாக மைண்ட் டிஸ்டர்ப்ஸில் இருக்கார். இது சங்கரோட ஒரு லைனப் இருக்கட்டும். இப்போ நீங்கள் இந்த காந்தாருக்குள்ளே வந்தீங்க.
இந்தியன் 3 என்ன சார் ஆச்சு அப்போ?
இந்தியன் 3 வந்து இந்தியன் 2 முடிச்சிட்ட கையோடு அதையும் வந்து ஷூட்லாம் பண்ணி வச்சு ஒரு ட்ராக் பண்ணி எடிட் பண்ணி பாதி வச்சுட்டாங்க. பட் இன்னும் ஒரு 20-20 நாள் ஷூட் பண்ண வேண்டியது இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 40-50 கோடி ரூபா வரைக்கும் மீண்டும் தேவைப்படுது. அப்போ செலவு மேலே செலவு பண்ண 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 லைக்கா ப்ரொடக்ஷன் டோட்டலாக ஆஃப் ஆனாங்க. இப்போ இருக்கிறது பூரா இந்தியன் 2வில் போட்டாச்சு. நீங்கள் இந்தியன் 3யை நீங்கள் எடுத்த வரையும் கம்ப்ளீட் பண்ணி மேற்கொண்டு சின்ன சின்ன இதை வச்சு நீ கம்ப்ளீட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கும்போது சம்பளம் கமலுக்கும் சங்கருக்கும் வேணுங்கிறத அந்த ஒரு கட்டாய நிர்பந்தப்படுத்தப்பட்டது. இப்போ லைக்கா சொல்லிட்டாங்க, சம்பளம் கொடுக்கலாம் என்கிட்ட பணம் கிடையாது, இந்தியன் 3யை நீங்கள் ரிலீஸ் பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி எனக்கு வந்து கவலை இல்லைன்னு அவர் தூக்கி போட்டு அவர் போட்டு உட்காந்துட்டார்.
ரஜினி சார்லாம் போய் பேசினாருங்களா?
இல்லை பேசினாங்க, முயற்சி எடுத்தாங்க, பண்ணலான் இருந்தாங்க. பட் காம்ப்ரமைஸ், இவங்க சம்பளம்ன்ற ஒரு மேட்டரில் லாக் ஆகிறாங்க சார். அதுவே பல கோடிகள் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு ப்ரொடியூசர் உங்களை நம்பி போட்டாங்க, நீங்கள் ஹிட்டு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, கேட்காம கொடுத்துருப்பாங்க, தோல்வியை கொடுத்துட்டீங்க, மிகப்பெரிய சர்க்கிள் லைக்கா காணா போயிடுச்சு. அப்படிங்கும் போது நீங்கள் பணம் வாங்காமல் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு பிஸ்னஸ் பண்ணுங்க சார், வர ப்ராஃபிட்டில் எனக்கு கொடுங்க அப்படின்னா அது நியாயமாக இருக்கும். பட் அதுக்குள்ளே போகலை, சங்கர் சார் போகல, பட் கமலஹாசன் அவங்களும் கோஆப்ரேட் பண்ணல. அப்படிங்கும்போது அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க, மேற்கொண்டு 40 கோடியை கொடுத்துட்டு டோட்டலாக இல்லைன்னு அது டோட்டலாக வரலைன்னா என்ன பண்ணுவீங்க?
இன்னும் ப்ரமோஷன் இருக்குது, இன்னும் பிஸ்னஸ் இதுவெல்லாம் இருக்குது, இன்னும்.
நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு 10-15 கோடி ரூபாய் வந்து துண்டாக ஒதுக்கணும். பார்த்தாங்க, நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ இந்தியன் 3யும் ரிலீஸ் ஆகிறது மிகப்பெரிய கேள்விக்குறியில் வந்து மாட்டுது. இப்படி ஒரு லிஸ்ட்டு. ஓகே, இப்போ சங்கர் ஏன் டோட்டலாக மூட் ஆஃப் செட் ஆகி ரொம்ப ஆஃப் ஆகி போய் என்னடா எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியா இருக்குங்கிற ஒரு ஸ்டேஜில் இருந்த காரணம்னு கேட்டிங்கன்னா, Kantara chapter 1 ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்த்தார். பார்த்தோன்னே மிகப்பெரிய ஷாக், ஒரு இடி விழுந்தது மாதிரி. காரணம், Velpari அப்படிங்கிற ஒரு நாவலை பல கோடி கொடுத்து ரைட்ஸ் வாங்கி வச்சு ஸ்க்ரீன் பிளே பண்ணி பக்காவாக பண்ணி ஷூட்டிங் ஆரம்பிக்கணுன்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கிற பொசிஷன் சங்கருக்கு. கிட்டத்தட்ட வந்து அவருடைய பட்ஜெட் 1000 கோடி கிட்ட நெருங்கும் அப்படிங்கிறது மாதிரி ரஜினி கமல்லாம் நடிக்க வைக்கலாமான்னு கூட சில யூகங்கள் போச்சு. அதை அந்த விழாவுக்கு கூப்பிட்டாங்க. சு வெங்கடேசன்கா ரஜினி சார் வந்தார். 1 லட்சம் பிரதிகள் விற்கப்பட்டது. பிரம்மாண்டமாக இருந்த ஒரு நாவல் நான் படித்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருக்கேன். பட் உங்களை மாதிரி இந்த படத்தை நானும் அவருடைய எதிர்பார்க்கிற விஷயத்தை ரஜினி சார் உடச்சி விட்டு போயிட்டாங்க.
அப்போ இதுக்கு ரஜினி சார் இல்லைங்கிற விஷயத்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ சங்கர் சார் டோட்டல் ஆஃப், சரி ரஜினி சார் இல்லை, அப்போது என்ன பண்ணலாங்கிறது ஹிந்தி ஆக்டர்ஸ் வச்சு பண்ணலான்னு ஒரு ட்ராக் போய்கிட்டு இருக்கு. இது பெரிய பட்ஜெட்டால் தமிழ் ப்ரொடியூசர் சங்கரை நம்பியோ தெலுங்கு ப்ரொடியூசரோ ஹிந்தி ப்ரொடியூசரோ யாரும் ரெடியாக இல்லை. அப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் பண்ணலான்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அவங்களுக்கு 1000 கோடி பெரிய விஷயம் இல்லை. அந்த மாதிரி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில தான் Kantara Chapter 1 வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு இடியை தூக்கி அடிச்சிருக்குன்னு தான் சொல்லப்படுது.
எதனால சொல்றீங்க?
காரணம், Kantara Chapter 1 கதை வந்து கிட்டத்தட்ட வேல்பாரினுடைய சில சம்மந்தப்பட்ட சீன்ஸ்குள்ளே உள்ளே போகிறதா சங்கர் சார் ஃபீல் பண்ணுறாங்க. என்னென்னா, நீங்கள் பழைய காலத்தில் எடுத்துட்டிங்கன்னா பண்டை மாற்று முறம்னு ஒரு விஷயம் நம்மகிட்ட நடந்துட்டு இருந்துச்சு. பொருளாதாரத்தில் பணம் வசதியெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு பொருளை விவசாயம் பண்ணுவோம், அந்த பொருள் இன்னொருத்தருக்கு இங்கே தேவைப்படும். அப்போ இதை நம்ம எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருக்கிற பொருளை நம்ம வாங்குவோம். அப்படி இருக்கிற ஒரு கிராமம் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது அங்கே ஒரு தலைவன் உருவாகிறான். இந்த தலைவன் அந்த கிராமத்தையும் மக்களையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறான். எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கிறது தான் ஒரு லைனப். அந்த லைனில் உருவானது Kantara Chapter 1. கிட்டத்தட்ட ஒரு 125 கோடியில் தான் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம். பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு 400 கோடியில் எடுக்கப்பட்டது மாதிரி அந்த பிரம்மாண்டத்தை காமிச்சிருப்பாங்க. இதே தமிழ் படத்தில் நீங்கள் 500 கோடியை வச்சு ஒரு படம் பண்ணி ஆக்டர்ஸுக்கெல்லாம் 400 கோடியை கொடுத்து ஒரு 50 கோடியில் பட்ஜெட்டை பண்ணி ஸ்க்ரீனில் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு காமிச்ச படங்களும் நிறையா இருக்குது. அதை விட்டுருவோம். காந்தாரா சாப்டருடைய இந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பிரம்மாண்டத்தை காமிச்சு இன்றைக்கி வசூல் ரீதியாக கலக்கிட்டு இருக்கு உலகம் பூராமே. 8800 ஸ்க்ரீன்ஸ் ஷோ வந்து போட்டு கலக்கிக்கிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு டே கலெக்ஷனே கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் 65 கோடி, செகண்ட் டே கலெக்ஷன் ஒரு 40, 105 கோடிகளுக்கு மேலே கலெக்ஷன் ஆகி இன்றைக்கி வந்து பட்டையை கிளப்பி இன்னும் ஒரு 2 நாள்லேயே ஒன்று 300 கோடியை தாண்டிடும் மண்டேலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் போட்டு போயிட்டுருக்கு. இந்த படம் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிரம்மாண்டத்தை காமிச்சு படம் நல்லா இருக்குன்னு எல்லா பேரோட ஒப்பீனியன் ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த கதையில் வரக்கூடிய விஷயங்கள் தான் Velpari நாவலில் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கல சம்மந்தப்படுது. இதற்கு முன்னாடியே ஒரு படம் வந்து தமிழில் வந்து அதுலேயும் Velpari ஒரு சீன்ஸ்லாம் வச்சுட்டாங்கன்னு சொல்லி பேசப்படும் போது அந்த படம் வந்து தோல்வியை சந்திச்சதுனால பெருசாக மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகல, இவருக்கு அப்படியே விட்டுட்டார் கண்டுக்காம. பட் இந்த படம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. உலகம் பூரா காந்தாரா சாப்டர்னு கலக்குது. ஒரு கன்னட இண்டஸ்ட்ரி, ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரி, அவங்க அந்த படத்துடைய ப்ரொடியூசர் இந்த கேஜிஎஃப் தயார் பண்ணுவேன். அவங்களோட டார்கெட்டே மினிமம் 1000 கோடி அடித்து கிராஸ் பண்ணிட்டு போகணுங்கிறது தான். ஒரு கன்னட இண்டஸ்ட்ரி, ஸ்மால் இண்டஸ்ட்ரி வந்து 1000 கோடியை தாண்டி அடிச்சிருக்கு கேஜிஎஃப். இந்த படம் எனக்கு தெரிஞ்ச 1000 கோடியை கண்டிப்பாக தாண்டும் தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரியில் வந்த ஒரு படம் பிரம்மாண்டமாக தயாரித்து தமிழ்நாட்டில் கலக்கிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி. தமிழ்நாடு மட்டும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 5.5 கோடி ரூபாய் மேலே கலெக்ஷன், கேரளா ஒரு 4.5 கோடி, கன்னடத்தில் ஒரு 18 கோடி, ஆந்திராவில் ஒரு 12 கோடிக்கு மேலே, நார்த்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு பண்ணி பட்டையை டெய்லி கிளப்பிட்டு இருக்கு. ஐமேக்ஸ்லாம் இந்த படத்துடைய பார்த்தீங்கன்னா வேறு லெவல். Kantara Chapter 1 டிக்கெட் கிடைக்கல, படம் நல்லா போயிட்டு.
டிக்கெட்டே கிடைக்கல.
நீங்கள் அதான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் லாங்குவேஜ் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்க. ஒரு நல்ல படம் கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை தலைமையில் வச்சு கொண்டாடுவாங்க நம்ம தமிழ் ஆடியன்ஸ்.
அதுதான் காந்தாரா சாப்டர் கொண்டு நடந்திருக்கு. காந்தாருடைய முன்ன வந்த அந்த படமே பார்த்தீங்க அப்படின்னா பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. ஒரு புதுசாக இருந்தது. நீங்கள் ஒரு புது களத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ் உட்காந்துருவாங்க சார். இதுதான் சார் நேச்சுரல். இந்த காந்தாரா சாப்டர் 1 3 வருட கடுமையான உழைப்பு உங்களுக்கு உழைத்து பிரம்மாண்டமாக காமிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. இப்போ சங்கருடைய நிலைமை, அந்த ரெண்டு படத்தோடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி. ஹிந்தி படம் அன்னியன் பண்ண முடியல, இந்தியன் 3 வருமா வரலான்னு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்படி ஒரு சிக்கல் இருந்திருக்கும் போது இந்த காந்தாரா சாப்டர் 1 பார்த்தோம்னா டோட்டலாக ஒரு மைண்ட் செட் ஆகி அப்படி ஆஃப் ஆகி உட்காந்துட்டாரு. காரணம், நம்ம வாங்கி வச்சுற ரைட்ஸில் சம்மந்தப்பட்ட காட்சிகள் நிறையா வந்திருக்கு அப்படின்னு பேசப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காரு. நான் கேஸ் போட போகிறேங்க மாதிரி பேசப்பட்டு இருக்காங்க. என்ன கேஸ் போட்டு போட்டாலும் ஹிஸ்டாரிக்கல் படத்தில் வந்து சில கற்பனைகள் கதை தான் அது எல்லாமே. உங்களுக்கு வந்து கற்பனையில் 4 விஷயங்கள் ஓடும். பண்டமாற்று முறையெல்லாம் நிறையா நடந்த விஷயங்கள்லாம் இது எல்லாருக்குமே தெரியும், முன்னோர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் நான் உருவினேன்னு எழுத முடியாது. இதையெல்லாம் பார்த்து தான் ஒரு நாவலே உருவாகியிருக்கலாம். பட் அப்படியும் கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. அதனால் இதுதான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அது வந்து ஆக்சுவலாக தமிழ் படம் கிடையாது, இந்த கன்னடா படம். அவங்களுக்கும் Velpari சம்மந்தம் இருக்கான இல்லைன்னா சொல்லுவாங்க. எங்களுடைய அங்கே இந்த கர்நாடகாவில் இருந்த விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. அல்ல, இது வந்து சங்கருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு நேரம் தான் நினைக்கிறேன். அவர் எந்திரிச்சு வந்து மீண்டும் நம்ம யாருங்கிறத ப்ரூவ் பண்ண பார்க்குறாரு. தன்கிட்ட உதவியாளர் இருந்தவர்களாம் இன்றைக்கி டாப்பில் இருக்காங்க. நேற்று வந்து இயக்குநர்கள் பெரிய அளவில் இருக்காங்க. பிரம்மாண்டம்னாலே சங்கர், பிரம்மாண்டத்தின் உச்சம் சங்கர்னு பேசப்பட்ட ஒரு டைரக்டர் நீங்கள் இந்த டோட்டல் ஆஃப் ஆகி போயிருக்காங்க. அப்படிங்கும்போது உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்குது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னால் டக்குன்னு ஒரு பட்ஜெட்டை நீங்கள் நிர்ணயிக்கணும், டக்குன்னு ப்ரொடியூசர் லாக் பண்ணணும், டக்கு டக்குன்னு இந்த படத்தை ஷார்ட் பீரியடில் முடிச்சு நீங்கள் ஆடியன்ஸு கூட அதை காமிச்சிடணும், ரீச் பண்ணிடணும். நீங்கள் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன்னா பிரம்மாண்டத்தை காமிக்கணும் காமிக்கணும் காமிச்சேன்னா 500 கோடி எடுக்க வேண்டிய படத்தை நான் 1000 கோடி தான் எடுக்க முடியும்னு நீங்கள் பண்ணுனீங்கன்னா அது வந்து ஸ்பிரிட்டாக தான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாது. பட் அது காலதாமதம் அப்படிங்கிறது நிறையா நேரம் நிறைய பேருடைய வாழ்க்கையை அடித்து காலி பண்ணியிருக்கு. இதுவும் நான் கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறேன் நான். ஸோ இதை மேற்கொண்டு அவர் என்ன பண்ண போகிறாரு, என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. அடுத்த கட்டத்துக்கு பொறுத்து இருந்தால் பார்க்கணும் நம்ம சார்.
இப்போ வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அதோட முக்கியமான கருவே இந்த கதை தான் இருந்தது. அதே மாதிரி காந்தாரா வந்துருச்சு அப்படின்றீங்க. இவங்க ஏற்கனவே இது ஃபர்ஸ்ட் பார்ட் கிடையாது, செகண்ட் பார்ட்டு. ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்து இருந்தால் கூட கிளைம் பண்ண முடியும். இது செகண்ட் பார்ட் இருக்குது. ரெண்டாவது அவங்க சம்மந்தப்பட்ட குலதெய்வங்களெல்லாம் இதில் காட்டியிருக்கிறாங்க. அப்போ இது எப்படி சார் அவர் கிளைம் பண்ண முடியும்?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த பண்டை மாற்று முறை வித்தியாசங்கிறது ஊரில் வந்து அந்த கிராமத்தை அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிற ஒரு தலைவன் எல்லா ஊர்லேயுமே ஒருத்தன் இருப்பான். அதான் ஹீரோயிசம். அவன் மக்களுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லுவான், புரியாத புரிய வைப்பான், வேற லெவலுக்கு கொண்டு போவான். இந்த கதைக்களம் வந்து அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்குமே இருக்குது. நீங்கள் அந்தந்த பீரியடுக்கு தகுந்தது மாதிரி அந்த அந்த கதை மாறும், களம் மாறும், அவ்வளோதானே தவிர ஹீரோயிசம் ஒன்று தான். அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையும் அந்த சாயல் அடிக்க தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது.
நீங்கள் ரைட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா 1 இயருக்கு முன்னாடி வாங்கின ஒரு ரைட்ஸ் அப்படின்னா டக்கு டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன் பிளே பண்ணி முடிச்சானா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்ந்து கொண்டு போயிடணும். இதை நம்ம இன்னொரு படம் வந்ததுக்கு அப்புறமேல் அவர்கள் பண்ணிட்டாங்க, காட்சிகள் எடுத்துட்டாங்க, கதை என்னோட கதையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் பேசப்பட்டால் அது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக அமையுங்கிறது தெரியாது. மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இது தமிழ் படமே எடுத்தால் கூட நீங்கள் கிளைம் பண்ணலாம், நீ Velpariயை பார்த்து தான் எடுத்திருக்க, என்னுடைய காட்சி அமைப்பு போயிருக்குன்னு கூட நீங்கள் சொல்லலாம். இதை எடுத்தது பக்கத்து மாநிலம் கன்னடத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படம், அது தமிழில் டப் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு 5 லாங்குவேஜுமே. அப்படிங்கும்போது நீங்கள் அவங்களை போய் கிளைம் பண்ண முடியாது. நீங்கள் அதாவது நீங்கள் அந்த காலத்து கதை, நீங்கள் இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் ஆக்ஷனில் நீங்கள் பண்ணுறது மாதிரி வந்தால் கூட நீங்கள் சொல்லலாம். பட் அந்த காலத்தில் நடந்த நடைமுறையில் தான் நீங்கள் இன்றைக்கி விளக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் பல விஷயங்கள் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு யாருக்குமே தெரியாது. அப்போ தெரியறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் புதுசாக சொல்லும்போது அவங்க வந்து இப்படி பிரமிக்கிறாங்க, புதுசாக இருக்கேன், பிரமாதமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி. காந்தாவுடைய மிகப்பெரிய வெற்றி காரணம் இந்த சாமி ஆடுறது மாதிரி இந்த குலதெய்வ மேட்டர் எடுத்து உங்களுக்கு அந்த ஃபாரஸ்ட்டில் சொன்ன ஒரு ஹைலைட்டான மேட்டர் தான். எல்லாமே ரசித்தாங்க. காந்தாருக்கும் இந்த சாப்டர் 1க்கும் வந்து மிக எதிர்பார்ப்போட எப்போ வரும் வரும்னு எதிர்பார்த்திருந்த ஒரு படம் வந்துச்சு. நீங்கள் உலகம் பூரா கலக்கிட்டு இருக்கு வசூலில் ஒரு 1000 கோடியை தாண்டுங்கிறது தான் ஒரு கணக்கு. பட் இதனுடைய நீங்கள் கிளைம்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சோர்சஸ் கம்மின்னு நினைக்கிறேன். மேபி எதுவாக இருந்தாலும் சங்கர் அடுத்த கட்டத்துக்கு போகணும். சரி, இது வந்தாச்சுன்னா கூட இப்போ Velpariயில் இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு களம் இருக்கும். பட் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது சார்.
இறுதி கேள்வி சார். இப்போ நாளைக்கு Velpari எடுத்துட்டு அவர் ரிலீஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு காந்தாரா படத்துடைய கதையை பார்த்து எல்லாருக்கும் மனசுல பதிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்க்கும்போது டே காந்தாரால வர சீன்ஸ் எல்லாம் இதுல இருக்குன்னு சங்கர் மேல மக்கள் திரும்புவாங்க. எத்தனை பேர் புத்தக வாசிப்பு இருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தானே. இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கும் அவருக்கு இப்போ இருக்குது இல்லை சார்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் படம் பார்த்து ஒரு விஷயத்தை பார்க்குறது தான் இன்றைக்கி 100ல் ஒரு 75 பேர் இருக்காங்க. புஸ்தகம் படிக்கிறவர்கள் வந்து ஒரு 25% வச்சுட்டா கூட அவர்களுக்கு தெரியுமே தவிர இது வந்து இது பாமர மக்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேருமானு கண்டிப்பாக சேராது. நீங்கள் கேட்ட கேள்வி தான் ஆன்சரே. அப்பா என்னப்பா காந்தார மாதிரி இருக்குது சீன்ஸ் எல்லாம், சங்கர் சரக்கு தீர்ந்து போச்சாமாங்க திரும்பி. பட் இது Velpari நம்மளுடைய நாவல், 1 லட்சம் பிரதிகள் விற்கப்பட்டது, பிரம்மாண்டத்தின் உச்சம் அந்த நாவல். சு வெங்கடேசன் வந்து பிரம்மாண்டமான ரைட்டர்னு எல்லாருக்குமே தெரியும், அருமையான ஒரு நாவல். பட் இது நீங்கள் காலதாமதப்படுத்தும் போது நீங்கள் இப்படி ஹிஸ்டாரிக்கல் படம் நீங்கள் எந்த லாங்குவேஜில் எடுக்கப்பட்டாலுமே சார் சில சாயல் அடிக்க தான் செய்யும். அப்போ நீங்கள் சுதாரிக்கணும். ஓ, ஒரு நம்மளுடைய கதையை அது ஹிஸ்டாரிக்கல் அந்த மேட்டரில் வந்துட்டு என்ன பண்ணுறது செய்யுங்கிறத வந்து திங்க் பண்ணணும்.
பேரலாக இன்னொரு ஸ்க்ரீன் பிளே பண்ணி வச்சிருக்கணும்.
இல்லை பேரல ஸ்க்ரீன் பிளே நீங்கள் பண்ண முடியாது. நீங்கள் நாவலில் வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட் ஒரு லைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த லைனில் இருக்க கேரக்டர்ஸ் தான் நீங்கள் நாவலை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதுக்குள்ளே தான் நீங்கள் ஸ்க்ரீன் பிளே பண்ண முடியுமே தவிர அது வந்து எக்ஸ்ட்ரானரி. அது நீங்கள் வந்து மேஜிக்கு, நீங்கள் இல்லாத விஷயத்தை மிகப்படுத்தி சொல்கிறது தான் சினிமா. இப்போ அதுதான் ஸ்க்ரீன் பிளே நீங்கள் கொண்டு போக முடியுமே தவிர நீங்கள் டோட்டலாக நீங்கள் ஸ்க்ரீன் பிளே மட்டுமே வச்சு நீங்கள் ஒரு படத்தை நீங்கள் கொண்டு போக முடியாது. ஒரு கண்டென்ட் ஒரு கதை இருக்கும்.
அதாவது ரோடு இருக்குன்னா நீங்கள் அந்த ரோடை அகலப்படுத்தலாம் இல்லையா? அதுதான் ஸ்க்ரீன், அகலப்படுத்துறது தான் ஸ்க்ரீன் பிளே. பேசிக் ரோடு இருக்கும், அந்த ரோடு தான் கதை. நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் கேரக்டரை மாற்ற முடியாது நீங்கள். பட் இதுக்குள்ளே சில மேஜிக் பண்ணி சில சில விஷயங்களை தவிர்க்கப்படப்பட்டு இனி புதுசாக ஏதாவது கொஞ்சம் அது சு வெங்கடேசன் அவர்கிட்ட சொல்லி என்ன இருக்குது என்ன வந்திருக்குன்னு திரும்பி ஒரு தடவை அவங்க பார்த்து கொஞ்சம் மாற்றுதல் செய்யப்பட்டால் சிறப்பாக இருக்கும். பட் தெரியாது, ஒரு மேபி சு வெங்கடேசன்கிறது மிகப்பெரிய ரைட்டர், பட்டு அவருக்கு தெரியும், ஆயிரம் விஷயங்கள் தெரியும். கண்டிப்பாக இதற்கு ஒரு முடிவு எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுவான்னு எனக்கு கேட்க சார்.
இதில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் ரிஷப் செட்டி கொண்டாட்டமாக இருக்காரு, சங்கர் வந்து வருத்தமாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கப்புறமா இதையும் தாண்டி தான் சங்கர் சார் வந்து இப்போ என்னன்னா ரிஷப் செட்டி வந்து ஹாப்பியாக இருக்கிறாரு, சங்கர் சார் வந்து வருத்தமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி ஓவர் கம் பண்ணி தான் டைரக்டர் சங்கர், நான் டைரக்டர் சங்கர் தான் பாருங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுங்கிறத அவர் தான் அதை சொல்லணும். கீழே ஆடியன்ஸ் கிட்ட விட்டுருவோம். இதில் யார் யாருக்கு என்னென்ன தாட்ஸ் இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லிட்டோம்.
இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா சார், ரிஷப் ரெட்டி சந்தோஷமாக இருக்காரு காரணம் கேட்டிங்கன்னா அவருடைய உழைப்பு இருக்குது, வெற்றி பெற்றிருக்கு. இப்போ அந்த சந்தோஷம் செலிப்ரேட் பண்ண தான் செய்வாங்க. ஒரு வேளை நீங்கள் இந்த வேல்பாரி நாவல் இதுதானே தெரியாமல் ரிஷப் ஷெட்டியுடைய நாலேஜில் இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பண்ணும்போது இப்படிலாம் நடைமுறையில் இருந்துன்னு சொல்லி அவருக்கே ஒரு கற்பனையில் உருவாயிருந்தால் என்ன பண்ணுவீங்க? நம்ம அப்படியே சிந்திக்கணும் இல்லையா?
அது ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக.
இப்போ இந்த நாவல் வந்திருக்கலாம் நம்ம சொல்ல வர்றோம். இப்படி நாவல் நம்ம படிக்கலைன்னா யாருக்கும் அவருடைய கற்பனை தான், ரிஷப் அந்த கற்பனைலாம் உருவாயிருன்னு சொல்லலாம் இல்லையா? அதனால் வந்து பழைய காலத்தில் ஒரு விஷயம் நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக நிறைய பழைய ஆட்களை பல ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுவாங்க. பண்ணி தான் ஒரு விஷயத்தை எடுத்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒரு படமாக என்னை கன்வெர்ட் பண்ண முடியும். அப்படி உருவானதான் ரிஷப் ரெட்டி பண்ணியிருப்பார் தவிர வேல்பாரி நல்லா இருக்காது வந்து 10 விஷயம் உருவிடுவோம் அப்படிங்கிற தாட்ஸ் அவர் கண்டிப்பாக போயிருக்காது. பட் அந்த சாயல்ல இதில் இருக்குது, அதை தவிர்க்க முடியாது, அது வரதான் செய்யும் ஹிஸ்டாரிக்கல் படம்ல. அதனால் இது வந்து எப்படி சங்கர் சார் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறத சு வெங்கடேசன் அவர்கள்ட்ட வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி தான் அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு நான் வந்து நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.